ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? அத்தியாயம் 24. நமக்கு நாமே மருத்துவர். நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே மருத்துவர் ஆக முடியும். யோகத்துக்கு உரிய உணவை உண்டு வந்தால் தகுந்த ஆரோக்கியத்தை பெறலாம். அத்துடன் போதுமான அளவு ஓய்வையும் எடுத்து வர வேண்டும். நாம் உண்ட உணவின் காரணமாக நம் உடம்பில் நம்மை அறியாமல் சேர்ந்திருக்கும் நச்சுப் பொருளை அகற்றுவதற்கு உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். கூடுமான வரையில் யோக ஆசன பயிற்சிகளையும் செய்து வர வேண்டும். உடம்பில் அவ்வப்போது ஏற்படும் வலிகளை அதிகப்படுத்தக்கூடிய ஆகாரத்தையோ செயல்களையோ மேற்கொள்ளக்கூடாது. தொடர்ந்து பிராணாயாமம் செய்து வருவது மிக மிக அவசியமானது. உண்ணாவிரதத்தினாலும் ஆழ்ந்த மூச்சு பயிற்சியினாலும் பிரணவ சக்தியை நம் உடம்பில் நோயுற்ற இடத்துக்கு செலுத்த வேண்டும். இதன் மூலம் நம் நோயை நாமே தீர்த்து கொள்ள முடியும். நம் உடம்பில் நோய் உள்ள இடத்தை நாம் நேரில் பார்ப்பதாக பாவனை செய்து கொள்ள வேண்டும். உள்ளே மூச்சை இழுக்கும் போது நாம் நம் கவனத்தை நம் உடலின் நோயுற்ற இடத்துக்கு செலுத்த வேண்டும். வெளியிலிருந்து பிரணவ சக்தியை நம் உடம்பில் நோய் இருக்கும் இடத்துக்கு அனுப்புகிறோம் என்று அழுத்தமாக எண்ண வேண்டும். இறைவன் இயற்கையின் மூலம் கொடுத்திருக்கும் ஆற்றல் நிறைந்த உயிர் சக்தியை நம் உடம்பில் நோய் இருக்கும் இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். நாம் மூச்சை உள்ளே இழுக்கும்போது நூற்றுக்கணக்கான கிலோ எடை உள்ள உயிர் சக்தியை விழுங்கி கொண்டு இருக்கிறோம். இவ்வளவு உயிர் சக்திகளும் நம் உடம்பில் நோய் உள்ள இடத்துக்கு செல்கிறது என்பதை நாம் ஆழ்ந்து உணர வேண்டும். நோயுள்ள இடத்தில் இருக்கும் அழிந்து போன உயிர் அணுக்களையும் நச்சு பொருள்களையும் அகற்றுவதற்காகவே உயிர் சக்தி உள்ளே சென்று இருக்கிறது என்று எண்ண வேண்டும். இந்த எண்ணத்துடன் மூச்சை சிறிது நேரம் உள்ளேயே நிறுத்தி வைக்க வேண்டும். பிறகு மூச்சை வெளியே விடும்போது அந்த மூச்சுடனேயே நோயும் வெளியேறுகிறது என்ற உணர்வுடன் விட வேண்டும். இது ஒரு அருமையான மன பயிற்சி ஆகும். இப்படி செய்வதன் மூலமாக நமது உடலில் இருக்கும் பல்வேறு நோய்களையும் நாமே சுலபமாக போக்கிக் கொள்ளலாம். பிராணசக்திக்கு இத்தகைய மகத்தான ஆற்றல் உண்டு. உடம்பில் எந்த பாகத்திற்குள்ளும் அது ஊடுருவி செல்ல முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் யோக பயிற்சியின் இணையற்ற சக்தியாகும். எப்போதாவது சில சமயங்களில் ஆசன பயிற்சியை விட நேர்ந்தால் அதனால் கெடுதல் ஒன்றுமில்லை. ஆனால் பிராணாயாம பயிற்சியை மட்டும் நிறுத்திவிடக் கூடாது. பிராணாயாம பயிற்சி ஒன்றே நம் உடம்பில் உள்ள எல்லா சுரப்பிகளையும் வளமாக இயங்க செய்யும் ஆற்றல் உடையது. நாம் விடும் சாதாரண மூச்சு கூட நம்மிடம் உள்ள நோயை போக்கும் ஆற்றல் உடையது. நம் உடம்பில் எங்கு பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த இடத்தை நோக்கி மூச்சை செலுத்தினால் போதும்.
நீண்ட கால நோயாக இருந்தாலும் முறையாக பிராணாயாமம் செய்வதன் மூலமாகவும் ஆழ்ந்த மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் அந்த நோயை தீர்த்து கொள்ளலாம். நோயுள்ள இடத்துக்கு பிராணசக்தி செல்கிறது என்ற உணர்வுடன் மூச்சை ஆழ்ந்து உள்ளே இழுத்து வந்தால் போதும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யும் போது உடம்புக்கு எந்த விதமான தொந்தரவும் ஏற்படாமல் கவனமாக இருக்க வேண்டும். எப்போதும் நாம் மூச்சு விட்டு கொண்டுதான் இருக்கிறோம். வழக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட வேண்டும். அவ்வளவுதான். இவ்வாறு செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் மருத்துவரின் தயவை நாட வேண்டிய அவசியமே ஏற்படாது. ஒரு மருத்துவரிடம் உடம்பை பரிசோதனை செய்து கொள்கிறோம். 2 மருத்துவர்களிடம் அதற்கு வேண்டிய மருந்துகளை பெறுகிறோம். 3 மருத்துவர்கள் நம்மை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று ஒரு மேலை நாட்டு பழமொழி உண்டு. எனவே கூடிய வரையில் மருத்துவரின் உதவியை தேடாமல் நாம் ஒவ்வொருவரும் நம் உடம்பை நாமே கவனமாக பார்த்து கொள்ள முயல வேண்டும். மருத்துவத்துறை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கு புகழுடனும் ஆற்றலுடனும் இருக்கும் மருந்து நாளைக்கு மாறிவிடுகிறது. அதன் இடத்தில் வேறு மருந்து வந்து உட்கார்ந்து கொள்கிறது. நாம் எந்த ஒரு உயிரையும் இழக்காமல் நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பல வழிகள் இருக்கின்றன. மருந்துக்கு என்றே விலங்குகளை சித்திரவதை செய்ய தேவையில்லை. மக்கள் சரியான உணவை உண்டு சரியான வாழ்க்கை நடத்தி வந்தார்களானால் இப்போது நாட்டில் இருப்பது போன்ற எண்ணற்ற மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் தேவையில்லை. இயற்கையை ஊன்றி கவனிக்க வேண்டும். இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். நோய் வந்த பிறகு மருந்து நாடுவதை விட நோய் வராமலேயே தடுத்து கொள்வதுதான் சிறந்தது. பல நோய்களை போக்கும் ஆற்றல் இயற்கை மருத்துவத்துக்குத்தான் உண்டு என்று நான் என் அனுபவத்தின் மூலமாக சொல்கிறேன். நிலம், நீர், காற்று, ஆகாயம் முதலிய பஞ்சபூதங்கள் நம் நோயை போக்கும் அபார ஆற்றலை உடையவை. உடம்பில் எங்காவது வலி இருந்தால் அதற்கு வெறும் களிமண் பத்து போட்டால் போதும். உடம்பில் நோயுள்ள இடங்களில் களிமண் பத்து போடுவதன் மூலமாகவும் வெந்நீர் ஒத்தடம் கொடுப்பதன் மூலமாகவும் அந்த நோய்களை போக்கிவிடலாம். மண்ணுக்கு நோய் தீர்க்கும் சக்தி ஏராளமாக இருக்கிறது. மண் என்பது என்ன? இயற்கை தாய்தான். நோயுற்ற உடம்பில் மண் பத்தை போடுவது இயற்கை அன்னையின் அரவணைப்பில் இருந்து அந்த நோய்க்கு பரிகாரம் தேடிக்கொள்கிறோம். நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பது உண்டா? இயந்திரத்துக்கு எண்ணெய் போட்டு அதை சுகமாகவும் எளிதாகவும் இயங்க செய்கிறோம் அல்லவா? அதுபோல நாம் எண்ணெய் தேய்த்து கொள்வது நமது உடம்பில் இருக்கும் வலி முதலிய நோய்களை நீக்கி நமது உடம்பை எளிதாகவும் சுகமாகவும் இயங்க செய்ய உதவும்.
உடம்பு முழுவதும் தாராளமாக எண்ணெயை தேய்த்து கொள்ள வேண்டும். எண்ணெய் உடம்பில் நன்கு பாயும்படி நன்றாக அழுத்தி தேய்த்து விட வேண்டும். உடம்பில் எண்ணெய் ஊறும்படி அரை மணி நேரமாவது அதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டும். பிறகு எண்ணெய் போக இளம் வெந்நீரில் குளிக்க வேண்டும். அப்போது சோப்பு போட்டு குளிக்க கூடாது. குளித்த பிறகு நல்ல துணியால் எண்ணெய் போக உடம்பை துடைத்து கொண்டால் போதும். நல்ல எண்ணெய் தேய்த்து குளித்தால் அது நம் உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சு பொருளை அகற்றும். கீழ்வாயு முதலிய எலும்பு மூட்டுகளில் ஏற்படும் நோய்களை அது எளிதாக நீக்கிவிடும். நல்ல எண்ணெயில் இருக்கும் கொழுப்பு பொருள் நெய்யில் இருக்கும் கொழுப்பு பொருளில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது. கொலஸ்ட்ரால் என்னும் நோய் உள்ளவர்கள், அதாவது இரத்த குழாய்க்குள் கொழுப்பு சேர்ந்து இரத்த ஓட்டத்தின் வேகத்தை தடுக்கும் நோய் உள்ளவர்கள் வாராவாரம் நல்ல எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் நல்ல எண்ணெயை உணவில் சேர்த்து கொள்வதும் மிகவும் நல்லது. எள்ளு உருண்டையையும் அவர்கள் சாப்பிடலாம். எள்ளு அற்புதமான ஒரு மருந்து. அதன் சக்தி அதிசயமானது, அரிய ஆற்றலை உடையது. நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது சோப்பை உபயோகப்படுத்தாமல் சீயக்காய் தூளை உபயோகிப்பதுதான் நல்லது. பச்சை பயிறு தூளையும் உபயோகப்படுத்தலாம், அரப்பு தூளையும் உபயோகப்படுத்தலாம். இவைகளை உபயோகப்படுத்தி தாராளமாக குளித்தால் எண்ணெய் முழுவதும் போய்விடும். தலைமுடியின் அழுக்குகளை போக்கவும் சீயக்காய், பச்சை பயிறுத்தூள், அரப்பு பொடி முதலியவற்றில் எதையாவது பயன்படுத்தலாம். இவை எல்லாவற்றையும் விட சுத்தமான களிமண்ணை உபயோகப்படுத்தி உடம்பை சுத்தப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. மிருதுவான தூய்மையான களிமண்ணை உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு குளிப்பது உடம்புக்கு பளபளப்பையும் மென்மையையும் கொடுக்கும். தூய்மையும் மிருதுவாகவும் உள்ள களிமண்ணை சேறு போல குழைத்து கொண்டு உடம்பு பூராவும் பூசிக்கொள்ள வேண்டும். 2 மணி நேரம் அதை உடம்பில் ஊறவும் காயவும் விட வேண்டும். பிறகு அதை கழுவி விட வேண்டும். அப்போது நமது உடம்பின் தோல் பளபளப்பாகவும் மென்மையாகவும் இருப்பதை பார்த்து அனுபவிக்கலாம். இது மட்டும் அல்ல, உடம்பில் நம்மை அறியாமல் சேர்ந்திருந்த நச்சு பொருள் அத்தனையும் அது நீக்கிவிடும். உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சு பொருளை நீக்கும் மகத்தான சக்தியை உடையது தூய்மையான களிமண். நமக்கு அதிகமான காய்ச்சல் அடிக்கிறது. தூய்மையான களிமண்ணை இறுகிய சேற்று பதமாக்கி துணியில் வைத்து தலையில் கட்டி கொள்ளலாம். அது காய்ச்சலின் வேகத்தை கட்டுப்படுத்தும். உடம்பில் எந்த பகுதியிலாவது உஷ்ணத்தால் உண்டாகும் எரிச்சல் இருந்தால் இதே சேற்று பத்தை போடலாம். நம்மிடம் இருக்கும் நோயை பற்றிய நினைப்புகளை போக்கினாலே நம் உடம்பில் இருக்கும் காய்ச்சலை பெருமளவு குறைத்து விடலாம். நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் நம் உடம்பை பாதிக்கும். உடம்பின் சில இடங்களில் மனதின் செயல் வெளிப்படையாகவே தெரியும். நம் சுரப்பிகள் முதலில் நம் எண்ணத்துக்கு ஏற்ப செயல்பட ஆரம்பிக்கும்.
கற்கண்டை நினைத்தவுடனேயே வாயில் உமிழ்நீரை சுரப்பி செயல்படுகிறது, உமிழ்நீரை சுரக்க செய்கிறது. அதுபோலத்தான் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு சுரப்பியை பாதித்து அவற்றை செயல்பட தூண்டி விடுகிறது. நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருந்தாலே போதும், நாம் நோய்க்கு ஆளாகி விடுவோம். ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். நல்லதே நினைத்தால் நல்ல வாழ்க்கையை வாழலாம். இது மிகவும் சுலபமான காரியம். நம்முடைய பிராணசக்தியை மற்றவர்களுக்கும் கொடுக்க முடியும். மற்றவர்களை தொடுவதன் மூலமாகவும் நம்மிடமுள்ள ஆன்மீக ஆற்றலை அவர்களுக்கு கொடுக்க முடியும். போதுமான பிராணசக்தியை நாம் சேர்த்து வைத்திருந்தால் அதை நாம் நம் எண்ணத்தின் மூலமாகவே நீண்ட நெடுந்தூரத்துக்கு அப்பால் இருப்பவர்களுக்கு கூட கொடுக்க முடியும். உணவையோ பொருளையோ மந்திரித்த கயிற்றையோ குறிப்பிட்ட தெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்வதன் மூலமாக சாதாரண உயிரில்லாத ஜடப்பொருள்களிலும் ஆன்மீக சக்தியின் அதிர்வு அலைகள் நிறைந்து விளங்கும்படி செய்ய முடியும். ஆன்மீக அதிர்வு அலைகள் கொண்ட பொருள்களை நாமே பயன்படுத்தலாம், மற்றவர்களுக்கு நேரில் கொடுக்கலாம். அவர்கள் இருக்கும் இடத்துக்கு அவற்றை தானே செலுத்த முடியும், செலுத்தும்படியும் செய்யலாம். ஆன்மீக சக்தியை நிரப்பி பயன்படுத்திக் கொள்வதற்கு மின்சாரத்தை விரைவாக ஏந்தி செல்லும் சக்தியை உடைய வெள்ளி, தங்கம், செம்பு முதலிய உலோகங்களையும் பயன்படுத்தலாம். நோயை குணப்படுத்துவது ஒரு தெய்வீக சக்தி. இவ்வாறு யாரோ சொல்வதை கேட்டு நான் சொல்லவில்லை. நான் சொல்லுவதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் சொல்லவில்லை. என் ஆன்மீக வாழ்க்கையின் தொடக்க காலத்தில் நோயை குணமாக்கும் பணியில் மிகுந்த உற்சாகத்துடன் ஈடுபட்டேன். சில சமயங்களில் நோயாளியை நேரில் பார்க்காமலே அவர்கள் நோயை குணமாக்கியும் இருக்கிறேன். ஆன்மீக வாழ்வில் நான் ஓரளவு வளர்ந்து பண்பட்ட போது என் அறிவில் ஒரு புதிய ஒளி தோன்றியது. நீயே மற்றவர்களின் நோயை போக்கி வருவதாக எண்ணிவிடாதே, ஆண்டவனின் எண்ணம் உன் மூலம் செயல்பட்டு வருகிறது என்பதை மறந்துவிடாதே என்ற அந்த ஒளி எனக்கு அறிவுறுத்தியது. பொதுவாக மக்கள் நோயால் அவதிப்படுவதை பார்த்து அவர்கள் மீது அனுதாபப்படுகிறோம். நமக்கு அவர்கள் நோயை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்க வேண்டும் என்றும் எண்ணுகிறோம். அவர்களுக்கு நாம் உதவி செய்யும் போது அவர்களுக்கு நோய் வந்ததற்கான காரணத்தை நாம் சிறிது கூட எண்ணி பார்க்க கூடாது. ஒருவரை தூய்மைப்படுத்துவதற்காகவே அவர்களுக்கு துன்பமும் துயரமும் நோயும் வருகின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவர் நோயால் துயரப்படும் போது அவருக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அவன் செய்த வினையை அவன் அனுபவிக்கிறான், நான் ஏன் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒதுங்கிவிடக்கூடாது. நம்மிடம் இரக்க குணமும் இருக்கிறதே, அதை என்ன செய்வது? நம் மூலமாக இறைவன் அவர்களுக்கு உதவி செய்கிறான் என்று எண்ணி அவருக்கு தெரியாமல் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். எதையாவது அவரை செய்ய சொல்லி அதன் மூலமாக அவர் நோய் நீங்கியதாக அவர் நினைக்கும்படி அவருக்கு உதவி செய்ய வேண்டும். தம்முடைய நோயை போக்கிக் கொள்ள தாமே முயற்சி செய்ய விரும்பாதவரிடம் நாம் ஏன் நமது ஆன்ம சக்தியை வீணாக்க வேண்டும்? நாம் தான் அவருடைய நோயை தீர்த்தோம் என்று அவர் நம்பிவிட்டால் தம்முடைய சுய முயற்சியையே இழந்து விடுவார், சிந்திக்கவே மாட்டார். அவருக்கு எந்த சங்கடம் வந்தாலும் திரும்ப திரும்ப அவர் நம்மிடம்தான் வருவார். நமக்கு தொல்லைகள் எப்படி வருகின்றன என்பதை அவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதை வராமல் இருப்பதற்கு உரிய முயற்சியில் அவர் தீவிரமாகவும் ஈடுபடவும் வேண்டும். அப்படி அவர் செய்ய தவறினால் அவருக்கு மீண்டும் மீண்டும் தொல்லைகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். தம்முடைய தவற்றை அவர் உணர்ந்து கொண்டால் மீண்டும் அதை செய்யாமல் இருப்பார். ஒருவருக்கு புற்றுநோய் வந்திருக்கிறது. அவருக்கு வந்திருக்கும் புற்றுநோய் அவர் புகை பிடிப்பதால் ஏற்பட்டு இருக்கிறது. இதை உணர்ந்தும் புகை பிடிப்பதை அவர் விட விரும்பவில்லை. அப்படிப்பட்டவருக்கு நாம் எப்படி உதவி புரிய முடியும்? அவருக்கு புற்றுநோயை போக்கினால் அவர் புகை பிடிப்பதை விடாத வரை அது திரும்ப அவருக்கு வரத்தான் செய்யும். அவர் செய்த தீவினையை எதிர்த்து அவர் அவர்களை போராடி போக்கிக் கொள்ள முயல வேண்டும். இதுதான் உண்மையான கல்வி. இதை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு உதவி புரிவது பரீட்சைக்காக எதையும் படிக்காத மாணவனுக்கு பதிலாக அவனுடைய பேராசிரியர் பரீட்சை எழுதுவது போன்றதுதான். இது மாணவனை மேல் வகுப்புக்கு அனுப்பும் சரியான வழி இல்லை. யாராவது நம்முடைய உதவியை நாடி வருகிறார்கள். முதலில் அவருக்கு சில அறிவுரைகளை கூறுவோம். யோகாசன பயிற்சியை தினமும் செய்யுங்கள். அத்துடன் பிராணாயாம பயிற்சியையும் தொடர்ந்து செய்து வாருங்கள் என்று யோசனை சொல்லுவோம். அப்படி சொல்லி அவரை அனுப்பினால் மட்டும் போதாது. அவருடைய தொல்லைகள் தொலைவதற்காக அவருக்கு தெரியாமல் நாம் அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்போது அவர் எனக்கு சில யோசனைகளை கூறினார். அவர் சொன்னபடியே நான் செய்து வந்தேன். அதனால் என் தொல்லைகள் தீர்ந்தன என்று அவர் நம்பிக்கையுடன் சொல்வார். அவருடைய தொல்லைகள் தீர வேண்டும் என்று நாம் தினமும் பிரார்த்தனை செய்தது அவர் அறியாமல் அவருக்கு செய்த பெரிய உதவியாகும். இதனால் நாம் நமது ஆணவத்திலிருந்தும் காப்பாற்றப்படுகிறோம். அவருடைய நடத்தையின் மூலமாகவே அவர் அவருடைய தீவினையை தீர்த்து கொண்டும் இருக்கிறார். எனவே அவருக்கு மீண்டும் அவர் அனுபவித்த தொல்லைகள் வராது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். திருக்குறள். தொடரும். ஓம்.